வணக்கம் நேயர்களே. போன வீடியோல கடன்கள் இல்லாம சுகமான வாழ்க்கை வாழ்றது எப்படின்னு சார்கிட்ட கேட்டோம். அதே போல கடன்களை எந்த நேரத்துல அடைச்சா நம்மளுடைய கடன் குறையும் அப்படிங்கிறதையும் பத்தியும் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோல நம்ம வேற ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். சார், இப்போ நம்ம உடம்புல ஏழு சக்கரங்கள் இயக்குது நம்மளைய அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஏழு சக்கரங்கள் என்ன? அந்த ஏழு சக்கரங்களை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்றது, எப்படி பூஸ்டப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
வணக்கம் மேடம். ஏழு சக்கரா பத்தி கேட்டீங்க. ஏழு சக்கராங்கிறது நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரா வச்சு எப்படி இயங்குது? ஏழு கிரகங்களை வச்சு தான் ஏழு சக்கராங்கிறதே வருது. ஏழு கிரகங்கள் இல்லாம வர்றதில்லை. ஏழு நாளைக்கு ஏழு கிரகங்கள் தான். அதனால ஏழு சக்கரா இயங்குது. அதுல அந்த கிரகங்கள் வந்து இயக்காம இருக்கிறது தான் அந்த சக்கரா வந்து ஆக்டிவேஷன் ஆகாம இருக்கிறது. நீங்க இப்ப நம்ம தியானம் பண்றோம், எல்லாம் எது பண்ணுனாலும் ஒவ்வொரு சக்கராக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும். ஏழு கிரகங்களுடைய நாள்ல தான் நம்மளுடைய லைஃபே இயங்கும். அப்ப அந்த சக்கரா வந்து ஃபுல்லா கரெக்டா ஃபார்ம் ஆகிட்டே இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்ப வந்து அந்த சக்கரா வந்து எங்க பிளாக்கா இருக்குது, அப்ப ஏழு கிரகங்களுடைய பிளாக்கு எங்க இருக்குது, அப்ப அந்த பிளானத்தோடைய நெகட்டிவ் எனர்ஜி வந்து அந்த சக்கரால வந்து குறைக்கும். அப்ப ஏழு கிரகங்களுடைய ஆக்டிவேஷன் வந்து சக்கரா வந்து கரெக்டா உடம்புல இயங்குச்சுன்னா நமக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. அப்ப ஏழு சக்கராவோட ஏதோ ஒரு சக்கரா வந்து நம்ம உடம்புல நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணதுனாலதான் நமக்கு வந்து பல மைண்டுல வந்து பல சிந்தனைகள் ஓடுது. நம்ம தியானம் பண்றோம், அங்க ஓடுறோம், இங்க ஓடுறோம், அது செஞ்சா சரியா இருக்கும், இது செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல வழிகளை நம்ம தேடுறோம். இந்த சக்கரங்கள் வந்து கரெக்டா இயங்கிருச்சுன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும். இந்த க சக்கரங்கள் வந்து கரெக்டா இயங்காததுக்கு காரணம்னா இந்த ஏழு கிரகங்களோட தான் இந்த சக்கரா இயங்குது. அப்ப ஏதோ ஒரு கிரகங்களுடைய இயக்கம் வந்து உடம்புல நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுது. அதனால அந்த ஏழு சக்கரா தான் இயங்க விடாம பண்ணுது. இப்படித்தான் இந்த சக்கராக்கள் வந்து உடம்புல வந்து நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுது. பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய கிர சக்கரா எது? சக்கராங்கிறது கிரகம். எந்த கிரகம் வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணுவாங்கிறத பார்த்து நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷனை கொடுத்தோம்னா அந்த சக்கரா மூணாம் ஏழுமே இயங்கும். இதை இயங்குறதுக்கு இயக்கங்களை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்தா தான் அது இயங்கும். அப்ப நம்ம சும்மா வந்து சக்கரா இயங்குறதுக்காக நம்ம நம்ம உட்காரோம், தியானம் பண்றோம், இதெல்லாம் பண்ண இதெல்லாம் பண்ணவனு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு யாராவது சொல்றாங்களா பாருங்க. அந்தந்த சொல்றாங்களா? கிடையாது. அந்தந்த நேரத்துல அந்த கிரகத்துடைய சக்கரா வந்து உடம்புல இயங்கும் போது அது அதன்படியான சிந்தனைகளும் அதன்படியான பேச்சுக்கள் தான் அதிகமா இருக்குமே தவிர அடுத்தடுத்த நிமிஷம் அடுத்தடுத்த கிரகங்களுடைய லைஃப்ல தான் நம்ம போய்கிட்டே இருப்போம். இப்படித்தான் வந்து சக்கராக்கள் இயங்கும். நீங்க எப்படி தொட்டு பார்த்தீங்கன்னாலும், நீங்க எந்த வழியில இருந்து வந்தீங்கன்னாலும் கிரகங்களை மையமா வச்சுதான் இயக்கங்கள் இயங்கும். அது வந்து மனிதனுக்கு சரி, நடைமுறையிலும் சரி, அதோடைய இயக்கத்துலதான் நம்ம இயங்குவோம். ஒவ்வொரு மணி நேரத்தும் ஒவ்வொரு கிரகங்கள் எடுத்துக்குவோம். இப்ப இன்னைக்கெல்லாம் வந்து இப்போ கிரகத்தை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகம் வந்து ஒவ்வொரு நேரத்தை ஏழு கிரகங்களும் இருபத்தி நாலு மணி நேரத்தை எடுத்துக்கும். அப்ப கிரகங்கள் வந்து ஏழு சக்கரா உடம்புல இயங்கிக்கிட்டே இருக்கிறனால அந்த கிரகங்கள் நிலைப்பாடுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கிட்டே இருப்போம். இப்படித்தான் சக்கரா இயங்குமே தவிர வேற எந்த ரூபத்திலும் இறங்காது. கிரகங்களை மையமா வச்சுதான் ஏழு கிரகங்கள் ஏழு சக்கரா அப்படிங்கிறது நடைமுறையில இருக்கு. இப்ப இதை ஆக்டிவேஷன் பண்றதுக்கு உண்டான எனர்ஜி பவர் என்ன, அதுக்கு கொடுத்தா அந்த ஆக்டிவேஷன் பண்ண முடியுமா, பண்ணலாமா அப்படிங்கிறதான் கொஸ்டின். அதை ஆக்டிவேஷன் பண்ண முடியும், ஈஸியா பண்ணலாம். அதை அந்த சக்கராவை நம்ம ஆக்டிவேஷன் பண்ண முடியும். அதுக்கு அந்த கிரகங்கள் எந்த கிரகங்கள்ங்கிறத கண்டுபிடிச்சு அதை ஆக்டிவேஷன் பண்ணலாம். இப்படி வந்து அடுத்தடுத்த கேள்விகள் வரும்போது அதுக்குண்டான ரெமெடியோட ஆக்டிவேஷன் பண்ணி நம்ம காமிக்க முடியும். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.